A S T முதன்மைச் செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் பா.ஜ.க கூட்டணி தொடர்ந்து முன்னிலை. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய திருவிழாவாகவே பார்க்கப்படுகிறது. அந்நாட்டின் பதினெட்டாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு தொடர் ஓட்டம் போல் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துவிட்டது. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பாராளுமன்ற தேர்தலுடன் ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ஆகிய நான்கு மாநில சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடைபெற்றது. இதில் அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநில அரசுகளின் பதவிக்காலம் இரண்டாம் தேதி முடிவடைந்ததால் அந்த இரண்டு மாநிலங்களுக்கும் இரண்டாம் தேதியே வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் தெரிவிக்கப்பட்டன. இந்நிலையில் நாடு முழுவதும் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்படுகின்றன. இதற்கான அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் முடிவடைந்து விட்டதால் இன்று காலை எட்டு மணிக்கு வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியது. இதேபோல் ஆந்திரா, ஒடிசா ஆகிய மாநில சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகிறது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி அபார வெற்றி பெற்றுள்ளது. நாற்பதும் நமதே என்று திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்லியது போல் முப்பத்தெட்டில் வெற்றியை நெருங்கியுள்ளது. எதிர்க்கட்சியான அதிமுக மண்ணை கவ்வியது. ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் இதன் கூட்டணியான தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகர் விருதுநகர் தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். தமிழக வரலாற்றில் பாஜ இதுவரை இல்லாத அளவுக்கு பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. ஏழு தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் மூன்று தொகுதிகளில் நான்காவது இடத்திற்கும் தள்ளப்பட்டது. மத்திய சென்னை, தென் சென்னை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நீலகிரி, புதுச்சேரி வாக்கு எண்ணிக்கை எதிரொலி இந்திய பங்குச்சந்தையில் கடும் சரிவு. மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தற்போதைய நிலவரப்படி இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்து வருகின்றது. இந்த நிலையில் முடிவுகள் குறித்து நிலையான யூகத்திற்கு வர முடியாததால் தேசிய பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்து வருகின்றது. இறக்கத்துடன் தொடங்கிய இன்றைய பங்குச்சந்தை சென்செக்ஸில் இரண்டு மூன்று சுழியம் மூன்று புள்ளி நான்கு ஐந்து புள்ளிகளை இழந்து ஏழு நான்கு இரண்டு ஏழு ஐந்து புள்ளி நான்கு ஆறு இறக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதேபோல் நிப்டி ஏழு சுழியம் சுழியம் புள்ளி மூன்று இரண்டு புள்ளிகளை இழந்து இரண்டு இரண்டு ஆறு மூன்று மூன்று புள்ளி ஒன்று இரண்டில் தடுமாறி வருகின்றது. மேலும் இன்றைய பங்குச்சந்தை முடிவில் மூன்று சுழியம் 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 புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மலேசிய செமி கண்டக்டர் நிறுவனம் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது.
Malaysia வில் செமி கண்டக்டர் தயாரிக்கும் ஒரு நிறுவனம் ரஷ்யாவிற்கு முக்கியமான மின்னணு பாகங்களையும் உதிரி பாகங்களையும் அனுப்பியதன் காரணமாக அந்நிறுவனம் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. கோலாலம்பூரை தளமாக கொண்ட ஜென்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ரஷ்ய இராணுவத்துடன் தொடர்பில் இருந்ததால் அத்தடை விதிக்கப்பட்டது. ரஷ்யாவிற்கு அந்நிறுவனம் அனுப்பிய சில பொருட்கள் அமெரிக்க வர்த்தகத்துறையின் உயர் முன்னுரிமை பட்டியலில் இருந்தவையாகும். ரஷ்யாவின் மேம்பட்ட துல்லிய வழிகாட்டப்பட்ட ஆயுத அமைப்புகளின் உற்பத்தியில் அவற்றின் முக்கிய பங்கு, ரஷ்யாவின் உள்நாட்டு உற்பத்தியின் பற்றாக்குறை மற்றும் வரையறுக்கப்பட்ட உலகளாவிய உற்பத்தியாளர்கள் ஆகியவற்றின் காரணமாக மிகவும் கவலைக்குரிய பொருட்களை குறிப்பிடுகின்றன. திருமண அழைப்பிதழ் மூலம் தரவுகளை திருடும் மோசடி கும்பல், காவல்துறை எச்சரிக்கை. பொதுமக்களிடமிருந்து தகவல்கள் மற்றும் நிதி தொடர்பான விவரங்களை திருடுவதற்கு மால்வேர் எனப்படும் தீங்கிழைக்கும் மென்பொருள் பதிக்கப்பட்ட திருமண அழைப்பிதழ்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக அனுப்பும் மோசடி கும்பல்களின் நடவடிக்கை குறித்து காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பாணியிலான மோசடி நடவடிக்கை கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்தியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறிய புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வு துறையின் இயக்குனர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப், விவேக கைபேசிகளை ஊடுருவுவதற்கு இந்த தந்திரத்தை மோசடி கும்பல்கள் பயன்படுத்துவதாக தெரிவித்தார். இத்தகைய செயலிகளை நாம் பதிவிறக்கம் செய்து கைபேசியில் நிறுவும் பட்சத்தில் நம்மை அறியாமலேயே நமது கைபேசி தரவுகளை முழுமையாக ஆக்கிரமிக்கும் வாய்ப்பினை குற்றவாளிகள் பெறுகின்றனர் என்று அவர் சொன்னார்.